ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. திருப்புகழ் அப்படின்னாவே நம்மளுடைய வாயும் மனமும் மணக்கும். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும். திருப்புகழ் அப்படிங்கிற இந்த அமிர்தத்தை தினம்தோறும் நம்ம சொல்கிறப்பவும் பாராயணம் செய்கிறப்பவும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் பலனும் அதிகம்ங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த திருப்புகழ் என்னும் அமிர்தத்தை நம்ம சொல்ல சொல்ல பாராயணம் பண்ண பண்ண முருகப்பெருமானின் பேரருள் என்னும் அமிர்தத்தை நம்ம நிச்சயமாக பெறலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த திருப்புகழுடைய 4 வரியை தினமும் பாராயணம் பண்ணுறதால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும். அதாவது திருப்புகழில் நிறைய பாடல்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த 4 வரி பாடலை நம்ம பாராயணம் செய்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பாடலை நம்ம சொல்கிறதால என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மை பற்றி தேவையில்லாமல் அவதூறு பேசுறது. அதாவது நம்ம கூட நல்லா பழகுவாங்க, நமக்கு நல்லதே செய்கிற மாதிரியும் நல்லதே சொல்கிற மாதிரி நல்லா உயிருக்கு உயிராக பழகுவாங்க. ஆனால் நம்மை பற்றி அடுத்த பக்கம் போய் அவதூறு பேசுறது. நம்ம ஏதாவது மன சங்கடமாகவோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறப்ப அந்த விஷயத்தை அப்படியே அவதூறாக மாற்றி அடுத்த பக்கம் போய் பேசுறது. நம்ம எந்த பாவம் இதுக்கும் போகாமல் இருந்தாலும், அதாவது எந்தவித பிரச்சனைக்கு போகாமல் இருந்தாலும் நம் மீது தேவையில்லாமல் வீண் பழி சுமத்துறது. நம்ம அப்படி சொன்னோம், இப்படி சொன்னோம், அது பண்ணணும், இது பண்ணணும்னு சொல்லி நம்ம மீது வீண் பழி சுமத்துறது. நம்ம கூட இருந்தே நம்ம குடியை கெடுக்கிறது. அதாவது நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நமக்கு கெட்டதையே நினைக்கிறது. அதாவது நம்மக்கிட்ட பேசுகிறப்ப நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க, அவங்க மனது முழுவதும் நமக்கு கெட்டதையே நினைப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களிடமிருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, இவங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறதுக்காகத்தான் அருணகிரிநாதர் அற்புதமாக இந்த 4 வரியை நமக்கு கொடுத்துருக்கார். தினமும் இந்த 4 வரியை நம்ம பாராயணம் செய்தாலே போதுங்க, நமக்கு இந்த பிரச்சனைகள்லிருந்து விடுபடலாம். இந்த 4 வரி சொல்கிறதால நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக திருப்புகழ் என்னும் அமிர்தத்தை சொல்ல சொல்ல பிரம்மன் எழுதிய தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது இந்த திருப்புகழ். திருப்புகழை எவர் ஒருவர் நம்பிக்கையோடு பாராயணம் செய்கிறாரோ, திருப்புகழை எவர் ஒருவர் தினம்தோறும் 4 வரியை சொல்லி வழிபாடு செய்கிறாங்களோ, நீங்கள் பூரா திருப்புகழையும் சொல்லாட்டியும் பரவாயில்ல, தினமும் ஒரு 4 வரியை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கனாலே போதும், முருகனின் பேரருளை பெறலாம்ங்க. முருகப்பெருமானுடைய அருளை மட்டும் இல்லை, இந்த திருப்புகழ் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களையும் நல்லா மனம் உருகி பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். திருப்புகழை நம்ம பாடனா எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு முருகப்பெருமானுக்கு இருக்குது. சிவனோடு சேர்ந்து சிவசுப்பிரமணியமாகவும், சக்தியோடு சேர்ந்து சக்திவேலனாகவும், கணபதியோடு சேர்ந்து கணபதி சுப்பிரமணியமாகவும், ஆஞ்சநேயர் கூட சேர்ந்து அனுமந்த குமாராகவும் எல்லா தெய்வங்களோடையும் சேர்த்து வச்சு இவரை வழிபாடு செய்யலாம். எல்லா தெய்வங்களோடும் சேர்ந்து நமக்கு அருள் புரியக்கூடிய அத்தனை சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமானத்தான் சொல்ல முடியும். வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு முருகப்பெருமானுக்கு இருக்குங்க. முருகனை ஒருவரை நாம் வழிபாடு செய்தாலே போதும், அத்தனை தெய்வங்களுடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு பார்க்க போகிற இந்த 4 வரியை செவ்வாய்க்கிழமை நாட்களில் சொல்லலாம், வெள்ளிக்கிழமை நாட்களில் சொல்லலாம். ரொம்ப எதிரிகளுடைய தொல்லை இருக்குது, எனக்கு எதிரிகளால் பிரச்சனை தினமும் இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினம்தோறும் இந்த 4 வரியை பாராயணம் செய்யலாம். தினமும் இந்த 4 வரியை பாராயணம் செய்தீங்கன்னா போதுங்க, எதிரிகள் அப்படிங்கிறவங்களே நமக்கு இருக்க மாட்டாங்க, துரோகிகள் நம்மை அண்ட மாட்டார்கள். எந்த விதமான தீவினை, கெட்ட பில்லி சூனிய பிரச்சனைகள் இந்த மாதிரி எதுவுமே நம்மை அண்டாதுங்க. வாங்க நம்ம இந்த 4 வரியை பார்க்கலாம்.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர் குஞ்சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர் குஞ்சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும்
திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நம்ம பார்த்து ஏளனமாக சிரிக்கிறது, நம்மளை பற்றி தேவையில்லாமல் அவதூறு பேசுகிறது, நம்மளுடைய குடும்பத்திற்கு வீண் பழி சுமத்துறது, நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய எதிரிகள், பகைவர்கள், துரோகிகள், இவங்களை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாங்க. ஏன்னா நம்ம திருப்புகழ் என்னும் அமிர்தத்தை தினமும் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருப்புகழ் பார்த்திங்கன்னா இவர்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய நெருப்பாக இருக்கிறதா அருணகிரிநாதர் சொல்கிறார். அதாவது இந்த திருப்புகழை நம்ம பாடணும்னா போதும், எதிரிகள், பகைவர்கள், துரோகிகள் அனைவரும் அழிந்து போவாங்க. இவர்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய நெருப்பாக திருப்புகழ் இருக்கிறதால இவங்களை பற்றிலாம் நம்ம கவலையே பட வேண்டியதில்லை, யாரை பற்றியும் நம்ம யோசிக்கவே வேண்டியதில்லை. முருகப்பெருமானை மட்டும் வழிபாடு செய்தால் போதும், முருகனை நினைத்து திருப்புகழை பாராயணம் செய்தால் போதும், முருகனே எல்லா செயல்களையும் முன்னின்று நடத்தி கொடுப்பாருங்க. முருகப்பெருமானின் பேரருள் நமக்கு எப்பவுமே இருக்கும் திருப்புகழை சொல்லி வழிபாடு செஞ்சா.